சிம்பிளாக ஈஸியாக கொங்கு நாடு கிராமத்து ஸ்டைலில் நம்ம மக்காச்சோள மாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ரிப்பன் பக்கோடா பண்ண போகிறோம். இதுக்கு அரிசி மாவு, கடலை மாவு, பொட்டுக்கடலை மாவு, மைதா எதுவுமே தேவை கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு மாதம் வரைக்குமே கெட்டு போகாது. வெயிட் லாஸ் அப்படின்னு போகும்போது கூட கண்டிப்பாக நீங்கள் இதை சாப்பிட்லாம். இந்த தீபாவளிக்கு இது மாதிரி யூனிக்காக செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுத்து பாருங்கள். மக்காச்சோளமே சாப்பிடல அப்படின்னா கண்டிப்பாக இதை சாப்பிடுவாங்க. இதான் மக்காச்சோள மாவு. இது நம்ம தோட்டத்தில் விளைஞ்சது நாட்டு மக்காச்சோளம். அதை வந்து ட்ரை பண்ணிவிட்டு அரைச்சி வச்சுருக்கோம் மில்லில் கொடுத்து. இது வந்து ரெண்டு கப் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் மில்லில் கொடுத்து அரைக்கும்போது ஃபைனாக அரைச்சிட்டிங்க அப்படின்னாலும் கொஞ்சம் சலிக்கிறது நல்லது. இது வந்து கடலை மாவு வடவே நல்லா மொறுமொறுப்பு தன்மையும் அதே சமயம் டேஸ்ட்டையும் கொடுக்கும். ஆயிலுமே அப்சர்வ் பண்ணாது. இது பூண்டு ரிப்பன் பக்கோடா, அதனால பூண்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா மிளகாய் தூள், உப்பு போட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது பட்டர் போட்டுக்கலாம், ஒன்றுலேருந்து ரெண்டு கியூப். அதுக்கப்புறம் பெருங்காயம், ஜீரகம், இல்லைன்னா நீங்கள் ஓமம் கூட போட்டுக்கலாம். மிளகாய் தூள் பிடிக்காதவங்க பெப்பர் தூள் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ கையில் கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணலாம். அரைச்சி வச்ச விழுது, பூண்டு விழுதை போட்டுட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா கொதிக்கிற தண்ணி ஒன்றரை கப் ஊற்றணும். ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் வந்து ஊற்றி தான் பண்ணணும். கையில் வந்து நீங்கள் தொட்டுறாதீங்க, ரொம்ப சூடாக இருக்கும். அதனால நம்ம சப்பாத்தி ரோலரில் வந்து ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா கையில் வந்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். நம்ம கை பொறுக்கிற சூட்டில் இது நல்ல சாஃப்டான முறுக்கு மாவு மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். ஸோ அவ்வளோதான், சிம்பிளான மெத்தடு தான். எதையும் வறுத்து அரைச்சி பண்ணணும்னு அவசியமே இல்லை. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நான் பட்டர் முறுக்கும் போட்டிருக்கேன். எல்லா முறுக்குமே பர்ஃபெக்டாக வரும். நீங்கள் அரிசியெல்லாம் சாப்பிடும்போது அலர்ஜியாக இருந்துச்சு அப்படிங்கும்போது கடலை மாவு ஒரு சிலருக்கு அலர்ஜி ஆகும். ஆனால் மக்காச்சோள மாவு வந்து பார்த்திங்கன்னா யாருக்குமே அலர்ஜி ஆகாது. மெக்சிகோலேருந்து ஆரம்பித்து ஏகப்பட்ட பிளேசஸில் மக்காச்சோளம் சாப்பிட்றாங்க. நாம் மட்டும்தான் அதை ட்ரை பண்ணுறது கிடையாது. ஒரே மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணும்போது குழந்தைகளுக்கும் டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். இப்போது மாவு ரெடி பண்ணோடனே போட ஆரம்பிச்சிடணும். இதில் எல்லா விதமான முறுக்கும் வரும். தேன் குழல்லேருந்து ஆரம்பித்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து ரிப்பன் பக்கோடாவை தான் போட போகிறேன். ரெண்டு ஷேப்பில் போட போகிறேன். நம்ம சீப்பு சீடைக்கு யூஸ் பண்ணுற அந்த பிளேட்டில் ஒன்று, அதுக்கப்புறம் நார்மலாக நம்ம ரிப்பன் பக்கோடா மூணுலேயும் போட்டுட்டு டைரெக்டாக ஆயிலில் ஃப்ரை பண்ண வேண்டியது தான். ஆயில் வந்து நீங்கள் எந்த ஆயில் வேணாலும் யூஸ் பண்ணலாம், நல்லாவே இருக்கும். இதை வந்து நீங்கள் லோ ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணக்கூடாது. எல்லா முறுக்கும் போலவே தான் நம்ம நல்ல சூடான எண்ணெயில் போட்டுட்டு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமுக்கு கொண்டு வந்துடலாம். மீடியம் டு ஹையில் வச்சுட்டு நம்ம ஃப்ரை பண்ணலாம். கொஞ்சம் செவக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா வேணால் நீங்கள் வந்து ஃப்ளேமை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயில் சத்து அடங்கணும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்குள்ளேயே நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இவ்வளோ கொஞ்சம் ஆயிலில் தான் நான் ரெண்டு கப் மாவையும் போட்டுட்டு நான் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்தேன். ஸோ கடைசி வரைக்குமே இது வந்து ஆயில் அப்சர்வ் பண்ணல.
நீங்கள் எப்போவுமே பக்கோடெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா ஒரு டிஷ்யூ பேப்பர் மேலே போட்டிங்க அப்படின்னா இருக்கிற ஆயிலை அதை அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ இந்த முறுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிப்பன் பக்கோடா முறுக்கு நமக்கு செய்யறதுக்கு பிழிஞ்சு எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் ஆகும், அவ்வளோதான். தேன்குழல் முறுக்கு அதுக்கப்புறம் நம்ம முள்ளு முறுக்கெல்லாம் தான் கொஞ்சம் டைம் ஆகும் ஃப்ரை ஆகிறதுக்கு. ரிப்பன் பக்கோடா அப்படிங்கிறது தின்னாக இருக்கிறதுனால ரொம்ப ஈஸியாக ரெடி ஆகிடும். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவை யூஸ் பண்ணிவிட்டு நான் நேச்சோஸ் போட்டிருக்கேன். எப்படி வந்து பர்ஃபெக்டாக பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் போட்ட மாதிரி டிஷ்யூ பேப்பர் மேலே போட்டுருங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அந்த சீப்பு செடி பிழிவோம், அதுலேயுமே வந்து நம்ம எப்போவுமே ரிப்பன் பக்கோடா போடுவோம். நல்லா வரி வரியாக இருக்கும், பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். குழந்தைகளுக்கு ஒரே மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா சாப்பிட மாட்டாங்க. ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே ரெடி ஆகிடும். இது எல்லாமே நம்ம ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட டூ வீக்ஸ்லேருந்து ஒன் மந்த் வரைக்குமே கெட்டு போகாது. அதே சமயம் நமக்கு இதே மாதிரி சிம்பிளான ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா டூ தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. கார்டனிங்கும் அதில் இருக்கும், ரங்கோலி எல்லாமே. அதை வந்து கிட்டத்தட்ட ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் south Indian food ஸ்டார்ட்டுங்கிற வெப்சைட்டையும் ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட eight thousand recipes step by step photos இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொங்கு நாடு கிராமத்தில் இருந்தால் இது மாதிரி செஞ்சுருக்கீங்களான்னு சொல்லிட்டும் கமெண்ட் பண்ணலாம்.